நான் சொல்கிற விஷயத்துலேருந்து யார் புத்திசாலி, யாருக்கு தலையில் ஒன்றுமே இல்லைங்கிறத யோசிச்சு பாருங்களேன். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம தன்னைத்தானே அழிய, தன்னுடைய வாழ்க்கை அழிய போகுது, தன்னுடைய உயிரே அழிய போகுதுங்கிற விஷயங்களை நிறையா பசங்க இன்றைக்கி வந்து கெத்துன்னு பேசிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பைக் வீலிங் பண்ணுறது உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயங்கள் தான், எல்லாருக்கும் தெரியும். அந்த பைக் வீலிங் பண்ணுறதுக்கு பதிலாக பேசாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒத்த காலை தூக்கிக்கிட்டே நடங்களே, அதுவும் கெத்துன்னு பேசுங்களேன். அது யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அந்த பைக்குங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு அவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி பைக்கோ இந்த பொது போக்குவரத்தெல்லாம் இன்றைக்கி இல்லைன்னா நம்மளுடைய நிறையா சம்பாத்தியமே நிறைய பேருக்கு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தெய்வமாக தான் நம்ம அந்த பைக்கெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதை ஒரு வீலை மேலே தூக்கிக்கிட்டு, நான் தான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் கெத்துன்னு பேசுகிறப்ப நீங்கள் ஒத்த காலை மேலே தூக்கிட்டு போகிறதையும் கெத்துன்னு பேசுங்க. ஒத்த காலை மேலே தூக்கிட்டே நடங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த சிகரெட்டு ட்ரிங்க்ஸ் படுத்துகிற பாடு, சிகரெட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறத எங்கிட்ட போய் குடிச்சிட்டு போ. ஆனால் இன்றைக்கி நிறைய வலைதளங்களை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன ரக விஷம் அதெல்லாம். சிகரெட்டும் ட்ரிங்க்ஸும் உடம்பு அழிக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷம் தான் அது. ஒரு சின்ன ரக விஷம். நீ விஷத்தை குடிக்கிறதுல என்ன கெத்து இருக்குது? எனக்கு பிடிக்கல. நீ விஷத்தை குடிச்சிட்டு என்னமோ பண்ணிக்க போகிற, அதில் என்ன கெத்து இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி சினிமா, இப்போ ஒன்றும் இல்லை, ஊட்டி கொடைக்கானல் போகிறோம் வர்றோம், போகிறோம் வர்றோம், அடுத்த பொழப்புகளை பார்க்குறோம். அது மாதிரி தானே சினிமாவும் ஒரு பொழுதுபோக்கு தானே. இல்லை ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் அது ஒரு போர்டு போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கமா? இல்லை அதுக்கு ஒரு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறோமா? இல்லை பாலாபிஷேகம் பண்ணுறோமா? இல்லை அதுக்கு ஒரு கீழே இருந்து குத்தாட்டம் போடுறோமா? போகிறோம் வர்றோம் பொழப்ப பார்க்குறோம். அது மாதிரி பாருங்கய்யா. இது என்னையா புதுசு புதுசாக இருக்குது, ஆரம்பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு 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 ஏதாவது ஒரு எல்லாமே இன்னைக்கு படிக்கிறாங்க, நல்லா தெளிவாகிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியலை. படிக்காத காலத்தில் இருந்துச்சு இருந்துச்சுன்னு பேசிட்டு இன்னைக்கு படித்து நல்லா படித்து எல்லா கோர்ஸும் படித்து திரும்பவும் அதே மாதிரி தான் இருக்காரு. என்னத்தை சொல்கிறது? எப்போ தான் நம்ம திருந்த போகிறோன்னு தெரியல. இதில் யார் அறிவாளி, யார் வந்து தலையில் எதுவும் இல்லைங்கிறத நீங்களே யோசிங்க.